வாவ், வந்து நான் இல்லாத டைம்ல அம்மா வீடியோ போடுவீனா நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க.
நல்லா அடிக்கும். ம்
அதே மாதிரி சப்போர்ட் வந்து என்றைக்குமே கொடுப்போம். பிஸ்கெட் மட்டுமே வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். வேணாம்மா,
ம்
சாப்பிடல. நான் சொன்னா தானே இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணுவாங்க.
எல்லாரும் வந்து வெள்ளை சீனி போடுறது, நாங்கள் கருத்த சீனி.
எங்களோட கைதான் எங்களுக்கு. அப்பதான் அந்த பபிள்ஸ் மாதிரி நிற்காது.
நம்ம வந்து கேட்கவும் இல்லை. நம்ம சொன்னாங்க கமெண்ட். தம்பி கை விட்டுறாத. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே சட்டி வலிக்கிறான், இங்கே பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் வித்யா.
நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்துட்டு நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கேன்.
3 நாட்களுக்கு பிறகு.
அதுதானே நான் உண்மைக்குமே வந்துட்டு ஏன் நாங்கள் இல்லை நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்து ஒரு சமையல் காணொலி தான் வந்து செய்ய போகிறோம். தொடர்ச்சியாக வந்துட்டு மாமான கடைக்கு வந்து வேலைக்கு போகிறதால வந்துட்டு வீட்டில் இப்போ அம்மாக்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வீடியோ எல்லாமே வந்து பதிவு செய்யணும். தங்களால் முடிஞ்ச அளவில் வந்து கதைச்சி நீட்டாக தான் வந்து எடுக்கணும். நான் எடுக்கிற மாதிரி வந்து எடுக்கணும். அப்போ கொஞ்சம் வந்து தம்பியான வீடியோ எடுக்கிற கொஞ்சம் பிரச்சனை தான் அதனால்.
ம்
சரி, அப்போ நான் வந்து தம்பியா வந்து வீடியோ எல்லாம் எடுக்கணும். அதுவுமே வந்து டியூஷனை போகிறாங்க முன்னே எடுத்துட்டு தான் வந்து போகிறோம். எங்கே நீங்கள் காத்துக்கு இருக்குது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விஷம் வந்துட்டான் கலகலப்பா.
ஓ, இன்றைய 3 நாளாக வந்துட்டு என்னோட குரல் வந்து கேட்டிருக்காரு. இன்றைக்கு தான் வந்து வந்துருக்கேன். அப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. ஒருத்தருமே வந்து கேட்கவும் இல்லை. நான் மியூசன் எங்கே கமெண்ட் இல்லை, அவ்வளோ பாசம் இல்லை.
தெரியும் இல்லை தெரியும் இல்லை கூடுதலான பேர் தெரியும் வேலை இப்போ ஏண்டா நான் வீடியோவில் சொல்லி இருக்கிறேன் தானே.
அதுதானே இல்லை, ஒருத்தர் மிஸ் பண்ணல தானே.
இல்லை அப்படி என்று சொல்லக்கூடாது, எல்லாருக்குமே சந்தோஷம்தான்.
ம்
எவ்வளோ இருந்தாலும் தான் ஒரு தொழில் முயற்சி எடுத்து செய்கிறக்க எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
ம் சரி, அப்படி இருக்க வந்து இன்றைக்கு நான் நிற்கல வந்து அம்மா சொன்ன என்னண்டா, அடே இன்றைக்கு உனக்கு வந்துட்டு ஒரு வித்தியாசமாக வந்து சாப்பாடு செஞ்சிடலாம்னு சொல்லி.
அதுவும் தான் சொல்லிட்டேன்.
அதுவுமே வந்துட்டு நாம் வந்து அன்றைக்கு சொல்லியிருந்தா இப்படி கனடாவில் இருக்கிற அம்மா அம்மா ஒரு ஆள் சொல்லியிருந்தவா இப்படி வந்து செஞ்சு பாருங்க நல்லா இருக்குமான்னு சொல்லி. அப்போ அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது சாக்லேட் கேக் என்ன உண்மைக்கு வந்து முட்டை ஒன்றுமே வந்து விடாமல் ஒரு சாக்லேட் கேக் தான் வந்து செஞ்சு பார்க்க சொன்னோம்.
ம்
உண்மைக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லி. அதாவது வந்துட்டு கோதுமம்மா ஒன்றுமே கோதுமம்மா மற்றது முட்டை அது ஒன்றும் இல்லாமல் இப்போ மரக்கறி டைம் தானே நாங்கள் இப்போ மரக்கறி கேக் மாதிரி வந்துட்டு இதுக்கு ஒன்றும் கலக்க தேவையில்லை, நீங்கள் செஞ்சு பாருங்க நல்லா இருக்குமெண்டு.
சாக்லேட்டும் இல்லாம
கோதுமாமா இல்லைன்றோடனே இது வந்து பிஸ்கெட் இல்லாமல் வந்து செய்கிறேன். பிஸ்கெட்டுமே வந்துட்டு கோதுமாவெல்லாம் செஞ்சது.
ம்
அதால வந்து நாங்கள் கோதுமை கலக்காமல் ஒரு பிஸ்கெட் இல்லாமல் வந்து செய்ய போகிறோம்.
கலக்காமல் செய்கிறோமா?
என்ன அவ chocolate கிரீம் பிஸ்கெட்டில்,
நாங்கள் எங்களோட பார்வைக்கு அது பிஸ்கெட்ல செய்கிறோம்.
ஓ chocolate கிரீம் பிஸ்கெட் இல்லாமல் வந்து ஒரு சாக்லேட் கேக் வந்து செய்ய போகிறோம். அதை தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் அந்த கேக்குக்கு தேவையான பொருட்கள்லேருந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கோம். என்ன எடுத்து வச்சுக்கோம்.
ஓ
அதை தான் வந்து நாங்கள் செய்ய போகிறோம். அந்த வாயெல்லாம் வந்து வேறு லெவலில் ஒரு குஷியாக இருக்கு. ஏன்னா இனிப்பாக வந்து நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லி.
இனிப்பத்தை வேண்டாம் இப்போ தேனி கிள்ளி போட்டு விடுவோம் மாதிரி.
இல்லை மிக நல்லா இருக்கும். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னே சேனலுக்கான பெஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்து சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் எப்படி அந்த சாக்லேட் கேக் செய்கிறோன்னு பார்ப்போம். இங்கே வந்து நான் இல்லாத டைமில் அம்மா வீடியோ போடுவீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க.
ம்
அதே மாதிரி சப்போர்ட் வந்து என்றைக்குமே கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் நான் கொஞ்சம் வேலையை போகிறதால வந்துட்டு எங்கள் சேனலையுமே வந்துட்டு அம்மாக்கெல்லாம் இப்போ கவனிச்சு கொண்டிருக்கணும். நீங்கள் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் உள்ளே போய் எப்படி செய்யணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் 4 பேருமே வந்துட்டு இன்றைக்கு கேக் செய்ய போகிறோம். என்னம்மா இந்த கனநாளை புற வீட்டை வந்த மாதிரி கிடக்கு.
ம் ஓ நீரை போட்டு சொட்டியாண்டாலும் போட்டு
ஆமாம், கனநாளை புற வீட்டை வந்த மாதிரி கிடக்கு.
கனடாவால் நான் வந்திருக்கிறேன்.
கனநாளை பிறகு
ம்
சரி, இப்போ செய்வோமே.
இல்லை தானே.
சரி, இப்போ நாங்கள் கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: chocolate க்ரீம் பிஸ்கெட் 300 500 ரூபா.
ஓ, இந்த பிஸ்கெட் என்ன வேணும்னு சொல்லுங்க பாப்போம். ம்
இந்த chocolate 350 ரூபா, மைலோ பால் 180 ரூபா.
ம் ம்
மற்றது பேக்கிங் பவுடர் எங்கள்கிட்ட இருந்தது.
ஆ ம் ஆ
மற்றது சீனி. இது கேக் பேக் பண்ணுறது. இவ்வளோந்தான். நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ
இதை பின் சொல்லி தங்களவை இங்கே பிச்சு போட்டோம்.
விற்கிறது அப்படித்தான்.
ஊற்று படுத்து.
ரைட். அம்மா இப்போ என்ன செய்ய போகிறீங்க? மிக்சியில எல்லாம் போட்டு அடிக்கணும்.
மற்றது என்ன வேணும் இதுக்கு பூசை.
ஆ
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் பிஸ்கெட்டை வெட்டுவோம்.
ம் ம் அம்மா எப்படி இவ்வளோ பிஸ்கெட்டும் இப்போ கரைக்க போகிறோம் நாங்கள்.
கொஞ்சம் நிமித்தி வையுது.
ஆ
ஓ மயில பால் ஊற்றுப்பட்டு கொண்டு இருக்குது அங்கே.
அது
அங்கே
ஏண்டா பிச்சை நீ
சும்மா பிச்சு பார்த்தா ஊத்துப்படல அம்மா.
இல்லை, அங்கே ஊற்றுப்பட்டு கொண்டு இருக்குது. வடிவாப்ப
சரி, அது கொஞ்சம் வேணே.
ஊற்றுப்பட்டு கொண்டு இருக்குது. அதைத்தான் நான் சொல்லுறேன். பிஸ்கெட்டை நாங்கள் கணக்கு விளாந்து தானே.
இந்த இந்த கிண்ணத்துக்கு அந்த கிண்ணத்துக்கு போடுங்க. இல்லை கல்யாணம் வைப்போமா அது
ஓ, இது எல்லாமே எடுத்து வேணுங்க யாருக்கு?
ஆ
ஓ, இன்னும் செய்யணும் சாப்பிடுவேன்.
சாப்பிட்றமோ தெரியுமா உங்களுக்கு? சாப்பிட்றேன்னா என்ன
நல்லா ருசி பண்ணுவாங்க.
தலைமுடி இழுத்துடுங்க தம்பி, பாமா கிடக்கு பிள்ளைய பார்க்க.
கிரீம் உண்டு
அதெல்லாம்
அதுக்க போடுங்க நம்ம அதுக்குள்ளே.
எதுக்கு ஒரு க்ரீம் எடுப்போம்.
ஆ சரி, இந்த கிரீமை ரெண்டா பிரிச்சு எடுக்கணும் என்ன?
ஒரு நீ எடுத்தா க்ரீம் சரிதானே?
என்னம்மா கொஞ்சம் வைங்க, மயிலாவுக்கு சாப்பிடுவோம்.
ம்
நாங்கள் எல்லாத்தையும் போட்டு செய்ய.
போடாத.
பை
சரி,
இல்லை இல்லை, அவ்வளோ கொஞ்சம் போடு தம்பி. காணா கொஞ்சம் கரைச்சி விட கொஞ்சம் தான் பெருமாம்மா.
இல்லை காணும்.
நீங்கள் போடுங்க தம்பி அரவாசியே
காணுமண்ணே.
கொண்ட வாய் கவனம்.
இந்த க்ரீமை தட்டுவோம் என்ன?
ஓ உங்கள்கிட்ட பிஸ்கெட் சாப்பிட்றாடா சுகருக்கு சொல்லி போட்டு.
இந்த எல்லாம் தோண்டி போட்டேன்.
ஆ அதுக்கு போடுங்க அந்த கிரீமு,
அம்மா நான் அன்றைக்கு சொன்னது
ஆ
அதுக்கு போடுங்க.
நானே
போடுதலே
ஓ
இங்கே போடுங்க அம்மா.
நானே அப்பம்மா அன்னைக்கு நான் சொன்ன நான் இருக்கோனே
என்ன?
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள்
விளங்கிட்டேன்.
ம் க்ரீம் இல்லாமல் என்ன
இப்படித்தானே இதை எடுக்கிறது. தண்ணி கிடக்கோ பாவம் குழந்தை.
எண்ணெய் என்ன அது எண்ணெய் எப்படி இருக்கும்?
என்ன தண்ணி நிற்குது.
ம் என்ன
இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு எடுக்கணும் என்னம்மா?
இப்படி எப்படித்தான் இதுகளை எடுத்துட்டு மிக்சிக்கு போட்டு விரிசன்னா அடிச்சு கொண்டு
ம் ம்
நான் அழைக்கிறேன்.
வரப்போகுது.
நீங்கள் மலமால் எடுங்க.
நாங்கள் என்ன பேக் பண்ணுவோமோ இல்லை இந்த அவனில் வைப்போமோ இல்லாட்டா என்ன?
ஆ இது வந்துட்டு ஸ்பெஷல். எல்லாட்ட வீட்லேயும் அவன் இருக்கான். இப்போ எங்கள்கிட்ட வந்து அவன் இருக்குதும்மா. அதே மாதிரி வந்துட்டு
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து அவன் இருக்குது.
ஓ இப்போ நாங்கள் இல்லை இல்லை, இப்போ எல்லாட்ட வீட்லேயும் வந்து அவன் இல்லை தான்.
அப்ப நாங்கள் அவன்ல வைப்போமோ? இருக்காதானே.
ம்
நாங்களே நான் ஆரம்பத்தில் இருக்கா கேக் போட்டு நான் விரிசன் இதுல தான் போட்டேன் நான்
ம் ம்
அடுப்புல ஒரு
அடுப்புல.
ஆனால் உண்மைக்குமே வந்துட்டு அடுப்புலையுமே வந்து செய்யலாம்.
சில்வர் கேக்கு
நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு அவன் இல்லாமல் வந்து வச்சு எடுக்க போகிறோம் என்னம்மா?
ம்
நானும் அக்கா செஞ்சு நானேம்மா செஞ்சு போட்டு உனக்கு போட்டோ போட்டு விட்டு நானேம்மா பான் எடுத்து வெட்டி போட்டு chocolate கிரீம் அம்மா
என் அம்மா அங்கே போனோம், வெளிநாட்டு போனோம்.
அம்மா அப்படி இல்லை, வேற என்ன செய்துட்டேன்? எங்க போட்டு விட்டேனே?
நான் அண்ணாண்ட போனு போட்டு விட்டுனாலோடா அந்த பானோட செஞ்சு போட்டு
ஆ சரி நான்
மினுசு வச்சிருந்தா பிஸ்கோத்தை கூட போட்டாலும் உண்டு.
ம். ஓ.
மாமாண்டு கொண்ட வச்சுட்டு வந்துட்டேன் தெரியுமா?
ம்
இப்ப பழங்கா காயம் தெரியும் தானே,
புத்திமானி.
ம்.
அதான் அந்த பட்டி விடாத.
ஆனா நாங்க போட
என்னென்ன அம்மா கடை சாப்பிட்ற பிஸ்கெட்டு?
ஏன் பிஸ்கோத்தை கடிச்சு சாப்பிடுவான்?
ஆமாம்மா சாப்பிட்றா.
அது வாயில வச்ச உடனே சரி
அவளுக்கு சாப்பிட மட்டும் ரெண்டு பல்லு கிடக்கு. நான் எடுக்கட்டா வீடியோ?
நான் ஒரு நாளும் சாப்பிடுவேன் இல்லை தெரியும்.
நான் எடுக்கிறேன். நாங்க
ஐயோ எல்லாத்துக்குமே கட்டு.
ஆ என்னம்மா?
நம்மள்ட்ட என்ன நடக்க மாட்டேங்க.
தலைக்கு விட்டு
அம்மா இங்கே ஐயோ ராஜா சண்டை பிடிப்பா.
அம்மா நீங்கள் இல்லையா மேடம் கலையங்கவா?
சும்மா சொல்றானோடைய, நான் சும்மா சொல்றானோ.
ஆமா அந்த அம்மா 2 மணிக்கு படுத்திருந்தேன் நீ அம்மா அதுல நாட 1:30க்கு.
நாடகம் பார்க்கணும், பொத்தி பொத்தி பார்த்தாரு.
அப்ப அந்த 4
இங்கே நாடா மட்டும் பொத்தி பொத்தி பார்க்கணும்.
எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் பள்ளிக்கூடத்துல இருந்துட்டு வரோம்.
ஓ, இப்படி தலையை அமர்த்தி போட்டு கொண்டு.
4:30 மட்டும் இப்படி ஒரு தலை அடிக்கிறவ இப்ப ஒன்றுமே செய்யல. அது நாடா முடியதான் உழம்பி வர வந்தோன்னு சொல்ற ஐயோ தலை அடிக்குது.
இங்கே வாங்க. இப்போ அந்த பிஸ்கெட் மட்டுமே வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். வேணாம்மா, பிஸ்கெட்டை மட்டுமே வந்து எடுக்கிறோம். கண்டோசும் இருக்கு என்ன உண்டு.
சந்தோஷம் இருக்கேனா?
ம்.
ஒரு பாதி தான் போடணும் தெரியும்.
ஐயோ அம்மா.
ஓ ஒன்று சாப்பிடுங்க. இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா இரவுக்கு நல்ல நித்திரம் உள்ளுவீங்க.
ஆ இருக்கும். எனக்கு பிரயோசனப்படாத.
ம்.
ஏ என்னம்மா
இதை சாப்பிட்டுட்டேனே அம்மா. தூது அந்த இது இருக்க தூது வலையில மற்ற பல இலையில அவிச்சு குடிச்சாலாம்.
அப்படி எல்லாம் இல்லைங்கம்மா,
பல பல இலையில பழ தையில
அப்படி இல்லைங்க தான்
பல இல்லை.
ஆனா நீ சாப்பிடு.
சாப்பிடுவாங்க.
நான் சொன்னா தானே இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணுவோம். நீ சாப்பிடுங்க.
அண்ணே அம்மம்மா சுகர் கூட்டினாலாம் பல இலையை அவிச்சு போட்டு குடிச்சாலும் உடனே குறையுமா?
கிட்னி தன்பாட்டில் போய் கொண்டிருக்குமா.
அதுகளெல்லாம் இதண்டக்கூடாதுன்னு சொல்றது. இப்ப நல்ல வடிவா கிடக்கு இந்த கிரீம் அப்படியே முட்டாம பெடுத்து பிஸ்கெட்
அதானே இது நல்ல பிஸ்கெட் தானே அம்மா. நீங்கள் முதல் நீங்க அது சரியில்லை அந்த பிஸ்கெட் விளக்கம் பைட். ம்.
விளக்கணும் விளக்கம்.
அது இப்போ தான் அண்ணா வண்டி கொண்டு வந்து 2 பேக் சாப்பிட்டோம்.
இந்த க்ரீம் எல்லாத்தையுமே புறம்பாடுப்போம் என்ன
எதுவுமே நேரம்
க்ரீமாக வேறு காத்துக்கு வைக்கிறது.
டீ போடக்குள்ள அடிச்சு போட்டு குடிக்க போகிறோம் நான். விட்டு பிஸ்கெட்டு கூட க்ரீம் கூட
இங்கே இவ்வளோ கணக்கு பிஸ்கெட் வந்துட்டு என்ன க்ரீம் கொஞ்சம் ஊற்றுப்படுதில்ல அம்போ.
அது போட்டு
ம் ம். அப்படி அம்மா இதை வச்சு நசிங்குவா.
என்னத்துக்கு
ஆமாம்மா இதை அப்படி உடையுங்குவா பிஸ்கெட் எல்லாத்தையும்.
உடைக்கணும் அண்ணா.
ஆமாம்மா நீங்கள் கையா உடையுங்க.
என்ன வேண்டாத
பறக்குது பறக்குது எல்லாம் பறக்குதுண்ணே.
அவ நீ சொல்லு, செய்ய செய்யன்னு சொன்னா செய்ய மாட்டா.
ஓ இது எல்லாத்தையும் நல்லா உடைச்சி எடுக்கணும் என்ன.
இதை நொறுக்கா சரி நொறுக்கி போட்டு மிக்சிக்க போட சரி இல்லைங்கோ அங்கே பேக்கில் வச்சதை போய் எடுத்து சாப்பிடலாமே.
ஒன்று தாங்கோ. ஏனம்மா? ம்.
சரி
கொஞ்சத்தை நாங்கள் மிச்சம் வச்சிருக்கோம்.
என்னன்னு
தலை அடிக்க உடனே தான்
நாடகம் பார்க்க தலையை பொத்தி கொண்டு வந்தீங்களா என்ன?
அவன்
இப்போ பொத்துங்க தலையை. அது மூடி வைங்க. இப்போ நாங்கள் இந்த பிஸ்கெட்டில் அது முடைச்சு எடுக்கணுமா? கையால் முடைங்க அம்மா. அம்மா அம்மா இங்கே பாருங்க, கையால் முடையுங்க.
ஏன் அதுதான் அப்படி இருந்தால்
அம்மா
ம் கையால் உடைச்சி போடுங்க. இப்படி நான் கையை அமர்த்துங்க, ஒரு ஒண்டா போட்டு கையை ஒரு கையால் அமர்த்துங்க. அப்படி
போட்டு
அம்மா அமர்த்துங்க, சட்டியோட சேர்த்து அப்படி உடை பார்த்தீங்க.
அண்ணா வீடியோ எடுக்கிறாரு கொஞ்சம் போட்டு.
ஏ உடைப்பானுக்கு போடலாம் தான்.
அப்படியே போட்டால் மிக்சி பழுதா போய்.
இது பற்றி அப்படியே போடலாம்.
ம் போடுங்க அம்மா. அதுக்குள்ள
ம் ஆமாம். என்ன ஓ இதுதான்
வாடிங்க போடுங்க. நீங்கள்
இந்த வீட்டு அடிச்சு கொண்டு ஓடியானு நல்ல பவுடராக்கும்.
மா அடிக்கிறேன்ல தான் ஓ
பவுடர் அடிச்சு நிறைக்கான் மயிலோ விடுறதாக்குமே நரவாசி சீனி
ம் அதில் ஒன்று எப்படி தான் வேற போட போடுறேன்.
இதாகும்.
நாங்கள் அடிச்சுட்டு
பிஸ்கெட்டு காணா அவளோட கணக்கண்டா பிஸ்கெட்டை போடுவோம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கலாம்.
அந்த பிஸ்கெட்டு அடுத்துண்டா போய் தம்பி வந்து எடுத்து வச்சுட்டானே என்ன?
அடிச்சுட்டு போய்
தம்பி எடுத்து வைக்காம கொண்டு வந்தவன்டா நான் அழுவேன்.
எடுத்து வச்சு தான் வந்து நீ என்ன?
இது போன எடுத்து வைக்கவே இல்லையா?
யாருக்குடா சொல்ற?
ம்
ரைட் ஆமாம்
ஒன்றாலும் கொண்டு ஒன்றாலும்
உடனே ஒன்று வைக்கிறது
அப்ப
சரி என்ன இப்போ சீனியை போடுங்க.
ம் அர்ஜென்ட் ரொம்ப அது அடிச்சு கொண்டு போய் கேட்க போடுவோம். இது நொறுங்கினா அப்புறம்
ஆ சரியா.
இப்போ போட்டானா
போகலாம். அதான்
ஓ சீனியை போடுங்கம்மா. ரெண்டு கரண்டி, ரெண்டு என்ன ஒரு 3 கரண்டியை போடுங்க.
உங்களுக்காண்டி நாங்கள் ரெண்டு கண்டி போடுறோம்.
3 கரண்டியை போடுங்க. அம்மாவுக்கு மனம் கேட்குது இல்லைண்ணே?
ம்
சுவரண்டு தெரிஞ்சும்
ஐயோ ஐயோ.
இல்லையே.
ம்
இங்கே பாரு, சீனி மேலே கொஞ்சம் வரும். எல்லாரும் இந்த வெள்ளை சீனி போடுறது, நாங்கள் கருத்த சீனி.
நான் தொட்டு தண்டு வர
இங்கிட்டா சேட்டியே அம்மா விளையாடுறதால
சரி கொண்டு அடிச்சு கொண்டு வர மூடும்.
மூடுங்க அதை.
പിന്നെ கூப்பிட்டாங்க
நாங்கள் வந்து அப்படியே மிக்சியில் வச்சு அடிப்போம். என்ன சுவிட்சை போடுவோம்.
வெங்கட மிக்கிஞ்ச சூச்சி போடுற இல்லை.
ம் அந்த அடிபட்டு இப்போ நாங்கள் அரைவாசி வந்து போட்டாங்க. அரைவாசி வந்து மிச்சத்தையும் போடுவோம். அப்படி போடுங்க மாதிரி
அங்கே அடிபடாதா?
வெட்டுறேன் போகாது.
ம்
அந்த அடிபடம் போடுவோம். இப்போ அடிச்சு பாருங்க, போடுங்க.
நான் கொஞ்சம் சந்தேகம்.
அப்படி இப்போ மிக்சி தான் போல இல்லை வடிவம் வந்துட்டு அடிபட்டுட்டு தானே.
விடு
இப்போ நாங்கள் இந்த மைலோ பாளையமே வந்து விடுவோமே.
விட்டாலும் அது காணாம தந்துடும்.
அடிங்க வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு அடிச்சு எடுத்தாச்சு என்ன?
செய்துட்டாம் இப்போ இதுக்கப்புறம் வம்மனா
ம்
வாவ்.
வாவ், இங்கே பாருங்க, வேறு லெவலில் வந்து நாங்கள் எல்லாத்தையும் அடிச்சு எடுத்துட்டோம். ஏன் நம்ம அப்புறம் எதுக்க விடுறீங்க?
நடுவாடி தண்ணி சாப்பிடுங்க.
ஆ, இதுக்கு விட்டு பேக்கிங் பவுடர் போட்டு கலந்து அதுக்கு எண்ணெய் பூசி, என்ன விரிசன் எண்ணெயும் குழப்பி.
ஏன் எதுக்க விடுறீங்க? ஆ ஆ கொஞ்சம் மைலோ பால் நாங்கள் எடுத்து வச்சுக்கோமே நம்ம அந்த க்ரீம் கரைக்கிறாங்க.
என்ன இது என்னண்டு கலர் விடுறோம்?
அப்படி என்று என்ன சொல்ல சொன்னேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. மயிலோப்பால் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்
ஆனா இதுக்கு இருக்கிறது வராதாமடா.
பொய் சொல்லாதே,
என்னண்டு
இதுக்கு
பொய்
என்னம்மா?
பொய் சொல்லாத.
இருக்கிறது வராதா
ஆமா, அதை வலிச்செடுக்கணுமாம்மா, அப்பதான் பாருங்க கணக்கா.
அது சின்ன கையா இருக்கணும் பிடிக்கும்.
அது கொஞ்ச நேரம் கூட படிச்சிருக்கலாம். நான் தான் நான் குடும்பம்
என்ன?
வீடியோ கேட்டாக்கா என்ன சொல்றான்னு பார்த்தீங்கம்மா, கொஞ்சம் நேரம் கூட படிச்சிக்கலாம் வந்தான்.
ஐயோ, நிம்மதியா கேக் வெட்டி சாப்பிட வந்திருப்பேன்.
ம் எவ்வளோ வேலை பிரிச்சிக்கலாம் வைக்கணும்.
புரிஞ்சுக்க வைக்கணும், chocolate காய்ச்சணும்.
ம்
என்ன சொல்ற?
அம்மா அம்மா அம்மாண்டே சாப்பிட அப்படிதான் செய்யறேன்.
நான் சாப்பிடுவேன்.
என்ன க்ரீம் துடைக்கிறானே சட்டையில
அது
என்னண்ணா இப்ப தொடச்ச நீ?
கொழும்பு வச்சிருந்தேன்.
தம்பி. Baking soda.
Powder.
ம்
என் கணக்க போடுவோம்.
மூடுங்க.
மூடு மூடு.
இதை போட பேர் நல்ல நுர மாதிரி வரும்.
இங்கே பாருங்க.
இதே போட்டுறாங்கன்னா அவ்வளவு சும்மா கூட
வாவ், நல்லா அடிக்கணும் என்ன காணாம வருமாம்மா அந்த கிண்ணத்துக்கு போடு.
நல்லா அடிக்கணும். எது
இது
நீ போடுறோம்.
காணாம
இங்கே இல்லையாங்க அம்மா அடிக்கிறானுங்க கொஞ்சம் பாருங்க.
இது போட்டோன்னே அப்படி மேலால பபிள்ஸ் மாதிரி வருது.
ம் ம் ஓ மண்ணே அள்ளி போடுங்க வேணும் கொஞ்சம்.
வேற என்ன?
இதுதான் ப்ரோனி ப்ரோனி ப்ரோனி.
இவ்வளோத்தையும் போட்டு விட்டா புல்லா வரும் பவுல்ஸா.
ம் தம்பி கோதுமை கொஞ்சம் எடுத்துன்னு வாங்கோ.
ஆ
என் பேரு போதுமா?
கோதுமைம்மா.
பச்சையா போடுவோம்.
ஓ கொஞ்சம் அதுக்கு பிரட்டணும்.
கத்தி எறிங்க,
சரியம்மா, இப்போ நான் எண்ணெய் கொஞ்சம் பூசுவோம் அதுக்கு என்ன பூசுங்க.
இது எறிங்க. ஓ, என்ன பூசுவன் நாங்கள் மாப்போடணும் இல்லை சாதுவா.
ஓ ஓ தம்பி எடுத்துன்னு ஆயிடுச்சா பிள்ளை இல்லை கொஞ்சம் எடுத்துன்னு நம்ம மெல்ல
அப்ப மாப்பு எடுக்கணும். நான் எடுத்துண்டு இல்லை, நான் எடுத்துண்டு வரேன். அடிச்சால் சொல்லுதாங்க.
எடுத்துட்டா போய்
பச்சை வாழைக்கு,
எங்க
பச்சை வாழி கடை கொஞ்சம் கழிக்கணும்.
பச்சை வாழைக்கு கணக்க வேண்டாம்.
பச்சை வாழை தெரியும் எனக்கு. பச்சை பச்சை வாழை தான்.
இது அந்த பிரஸ் இல்லை தானே எங்கள்கிட்ட என்ன?
ஓஹோ
அப்ப எங்கட கைதான் எங்களுக்கு பிரஷ்.
தேங்காய் பச்சை கடை கடையம்மா.
அல்லாட்ட தேங்காய் பச்சை எடுத்து வச்சிருந்துருக்கலாம். பத்திய மறந்து போனேன்.
ம்
அதே மறக்காத வழி செய்யுக்கோ நீங்கள்.
ஏன்னாம்மா பொடியெல்லாம் வந்து கொஞ்சிறாங்களுங்க இங்கே பாருங்க இல்லையானு
அது ஆசை. இது londan ரெண்டு வந்திருக்கிறோமா கண்டு வர்ற.
அது பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட வீட்டை பனங்கால் பொறுக்கி போட்டு கிடக்கல்லோ. அப்ப எங்கட வீட்டை அங்க பனங்காய் போட எங்கட வீட்டான் வைக்குது.
சொந்தக்காரன் வந்துட்டுது.
ஓ வினுசோ
இப்போ நாங்கள் இதை வந்துட்டு இது அவனில் வைக்கணுமே நம்ம.
இது இது
அவனில் வச்சு
இது என்ன?
இது அங்கே கிணத்துக்க போடுவோம்.
ஐயோ ஐயோ,
இங்கே முட்டை முட்டையாக வருது என்ன?
அதான் அந்த பவுல்ஸ் வரக்கூடாது.
ம் ம் வரக்கூடாது, அப்படி வரணும்.
அப்படி வரக்கூடாது, கவலை.
இங்கே அம்மா மாவை கொண்டு வரேன்.
ஐயோ ஏண்டா நான் ரொட்டி சுட வழியிலேருந்து
கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க. போடா போடா தம்பி, காணும் போ,
காணும்.
என்னதுக்கு உடுக்க நான் அதுக்கு போட்டு அடிக்கிறதாக வேண்டு நினைச்சேன்.
கொண்டு போ. இதை வந்துட்டு ஒட்டக்கூடாது, கேக் ஒட்டக்கூடாதுன்னு. ரைட், சரி முடிஞ்சு. இப்போ நாங்கள் இதை வலிச்சு விடுவோமே நம்ம அதுக்குள்ள.
உண்மைதான்.
ஓ வலிச்சு விடுங்க.
1000 ரூபா.
ஆமாம் வேணாம் சொல்லி காட்டானே மாயிண்டா முடிஞ்சுன்னு.
அம்மா
ஓ என்ன
இங்கே பாருங்க உறவுகளே.
இவ்வளோ தின்னு குடிகளுக்கு என்ன செய்யும் சொல்லு பாப்பா.
அண்ணே பிஸ்கெட் தானே, சத்தம் போடாம இருப்பேன்.
பிஸ்கட்டே இது என்ன இதை தின்னேலாது
தம்பி கொஞ்சம் பிஸ்கெட் எடுத்து வச்சுக்கலாமேடா. கொஞ்சம் பிஸ்கெட்
எடுத்துக்கிட்டாங்க தானே.
எடுத்து எடுத்துட்டு
ம்
எல்லாம் சொல்லுவான் தம்பி, அழிச்சு விட.
இங்கே பாருங்க, பெட்டி தான் என்ன இல்லை
அவிஞ்சு முடிய 2 நாளா.
இல்லையா? நாங்கள் இதே கேட்போம், அவன் இல்லை.
அவன்
ஓகே, இதை நாங்கள் அப்படி லெவல் படுத்தி போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் அவனில் வைக்கிற அக்கா வந்து இப்போ செஞ்சு கொண்டிருக்கோம். எப்படி செஞ்சால் தான் வந்து நல்ல கீறி கீறி விடுவோம். அப்போ தான் வடிவா வேகும்.
அப்பதான் அந்த பபிள்ஸ் மாதிரி நிற்காது.
வடிவா இழுங்கம்மா, வடிவா
ஒரே சேம்.
பாருங்க. உனக்கு 500 ரூபா பிஸ்கெட் சின்ன கோப்பைக்கு வந்துட்டு.
சரி.
இப்போ நாங்கள் வந்து அவனில் வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் இதில் வந்து வச்சு எடுக்கலாம், கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ அடுப்பில் வைக்கிறாங்க. நாங்கள் உள்ளே கொண்டு வச்சு போட்டு பார்ப்போமே. நம்ம வேக வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நாங்கள் பார்ப்போமே. இப்போ நல்லபடியாக வந்து வேகி கொண்டிருக்கு. இங்கே பாருங்கோ, உள்ளே வந்து வேக வச்சாச்சு. இது இப்போ நாங்கள் ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லியே. வேகட்டும் நல்ல வடிவா. அப்படியே இந்த இதை விடுவோமே என்ன?
மேல பால், அதுக்கு வச்ச பால், குடிச்சிட்டு வச்ச பால், அதுக்கு விட்ட பால் மிச்சம்.
ஆ அந்த க்ரீமை போட்டு கரைக்கிறோமே என்ன? அந்த க்ரீமை அவ்வளோத்தையும் போட்டு நாங்கள் இந்த இதை மட்டும் கரைப்போமே.
ஐயோ பால் ஊத்துப்பட்டு போச்சு புடி.
கரைங்கம்மா,
அதுக்கு தான் டக்குன்னு எத்தனை chocolate எங்கரைச்சி வைப்போம்.
கரைச்சி வைக்கணுமே.
கேக் பேக் பண்ணின அப்புறம்
தொக்குள்ள இப்போ கரைச்சி வச்சுக்கிது சட்டியில் போட்டு தான் செய்யும்.
அதுக்கு மேல விடுறதோ, அதுக்கு மேல விடுறதோ
கேக் கொஞ்சம் வேகி கொண்டு இருக்கணும். உள்ள வேக வச்சாச்சு தானே.
ஆனால் இப்போ நாங்கள் பிஸ்கெட் சாப்பிட்டு இருந்தா இந்த க்ரீமும் பேக் பயத்துக்கான போகிறது.
அது ஒரு விஷயம்.
ஒரேடி அவ்வளோ பிஸ்கெட் நாங்கள் சாப்பிட போகிறோம் இல்லை தானே மாமா? ஒவ்வொன்றா தானே சாப்பிட போகிறோம்.
அதே மாதிரி இப்போ கேக் அவ்வளோ இப்போ செய்கிற அவ்வளோ ஒரு ஆள் சின்ன போதும் இல்லை தானே.
அப்போ
அது அக்கம் பக்கம்
இல்லை இல்லை, எது அக்கம் பக்கம் போவாது.
வேறு என்ன 1000 அக்கம் பக்கம் இல்லை.
அதுதான்.
இல்லை, கொடுக்கலாம், ஒரு கடைக்கு கொடுக்கலாம்.
ஓகே.
நீங்கள் இருந்தா வருத்தம்.
ஓ சரி, இப்போ நாங்கள் இந்த கிரீம் இல்லாமல் செஞ்சாச்சு.
சரி
இனிமே நாங்கள் வந்துட்டு கேக்கு பேக் பண்ணி போட்டு தான் வந்து இது ஊற்றணும் என்ன.
கேக்கு நல்லா மேல ஊத்திக்க பாப்போம் என்ன. ம்
ஊதுறது என்ன?
ஓகே, இது கிட்ட கடன் பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்துட்டு பேக் பண்ணி எடுத்தாச்சுங்க.
நல்லா பொங்கி வந்திருக்கு தானே.
இங்கே வேறு லெவலில் நாங்கள் நினைச்சதை விட வந்து வித்தியாசமாக வந்திருக்கேன். நம்ம
சாக்லேட் கேக் நான் பிடிச்ச chocolate.
ஓ
அம்மா மஞ்சள் அம்மா
இது வேற என்ன?
ஓ, இப்ப நான் ரொம்ப வந்துட்டேன்.
அப்ப
நாங்கள் வெளியில் இரட்டி போட்டு தான் நான் வெளியில் ஒன்று.
இருக்கு இப்படி கவுட்டு பாப்போம்.
ஓ வச்சுட்டு இப்படி கூடாது, மூடுங்க அப்படி
சுடுவதில்லைங்க பாத்தீங்களா?
சுழட்டும் சுழ சுடத்தான் கவுக்கணும். ரைட். வாவ் கடவுளே வந்துட்டுனேம்மா.
என்ன சாப்பிட்டு
அது போடுங்க அம்மா, அப்படி போடுங்க.
நாயே
வெளியே ஒன்று இருட்டா கிடக்க ஒன்றும் தெரியல, வெளியில ஒன்று போடுவோம். இவ்வளோத்துல வந்துட்டு வித்தியாசமா வந்துட்டேன். நான் கொஞ்சம் இருட்டி தான் போச்சுது.
நான் காணேன் என்ன?
இங்கே வாங்க, வேறு லெவலில் வந்து வந்துட்டேன்.
வாசம் வந்து சொல்லி வேலைலாம்
ஆமாம், chocolate கேட்க விடுங்கம்மா. அதுக்கு மேலே
நினைச்சிடாம அப்படியே தூக்கி போட போறான்.
வேண்டாம் வேண்டாம்.
இல்லை மேங்கி போட்டுனம்மா. இங்கே பாருங்க,
எல்லாரும் என்ன முட்டையில செஞ்சதோ அது அம்மா வடிக்கிற காணிச்சோம் இது
வடிக்குதோடா.
ஏன் இப்படி விடுவாங்க?
போட்டுருக்கோம்.
அது இந்த கொஞ்சம் பேக்கிங் பவுடர் கொஞ்சம் கூட போட்டா அதான் வடிக்கு.
ஒரு வின்சன் அவன் கத்திய எப்படி வின்சன் அந்த கத்திய பாரம் பொற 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 காக்கா விளக்கம்பளம் ஒரு இலைன்னு ஆமாட்ட இருந்த பறிச்சு கொண்டு
கதை விடுங்கம்மா, கதை அம்மா இதுக்கு விடுங்க தம்பி. ரெண்டு பக்கம் அந்த அந்த ஓட்டை தெரியாம விடுங்கம்மா, வடிச்சிட்டு.
பிக்காம இப்படி முழுசா முழுங்க போறீங்களா?
இல்லை அப்படி ஃபுல்லாக வலிச்சு ஊற்று போடணும் ஐசிங். தம்பி சரிக்காதேங்கோ, தம்பி சரிக்காதேங்கோ,
என்ன வலி வலி அது வருது வருது வருது. இதெல்லாம் வலி விட்டு பண்ணு. ஓ,
தம்பி கை விட்டுறாத, வலிஞ்சு ஊற்று போடும். அதான் சாக்லேட் கேக் வேற லெவல்.
அப்படி உருக வச்சுட்டு எடுத்தா ப்ரோனி மாதிரி இருக்கும்.
என்ன சொல்ற? ஃப்ரிட்ஜில் வச்சு அடுக்குவோம் என்ன.
வெட்டி எடுக்கணும் என்ன கட்டிக்காடு.
இதை chocolate விடணும்.
என்ன நாங்கள் சாக்லேட்டுமே வந்து விட்டோம், அதையுமே வந்து விட காட்டுறோம் உங்களுக்கு என்ன.
வேண்ட என்ன chocolate
அங்கே கூட chocolate கரெக்டாக அடுப்பில்.
அதுதான் அந்த சோறுகளுக்கு இதுகளுக்கெல்லாம் சொன்ன சாமான்.
ஓகே, இப்போ நாங்கள் சாக்லேட்டுமே வந்து இதல்ல அடே.
வேலை செய்திருக்கலாமா? நான் அம்மாக்கு நாடகம் பாப்பு
நல்லா வலிக்காத வலிக்காத.
இஞ்சிப்பா வா, இஞ்சி வாங்க, வேறு லெவலில் வந்து வந்திருக்கேன்.
நான் தான் சாப்பிட்டேன். ஆ,
இதெல்லாம் ஊத்தி போட்டுடுச்சு.
இஞ்சி பாங்க, ஊற்றப்பட்டு வேறு லெவலில் வந்துட்டுது. இப்போ நாங்கள் chocolate கரைக்கிறோம் பார்ப்போம்.
வேறு அது என்ன பதிஞ்சு கொண்டு மேலே வார அப்போ நினைக்கிறேன்.
அதையுமே இப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே சட்டி வலிக்கிறான். இங்கே பாருங்க, chocolate சாப்பிட்றீங்க
chocolate
இது என் வா
பாருங்க. கண்டோ சாப்பிட்றாங்க, எவ்வளோ ஒரு பைத்தியமாக இருக்கான்ண்டு. சாப்பிடு சாப்பிடு, அள்ளி சாப்பிடு. ஓகே, அப்படியே பார்த்தா தெரியும். இங்கால அம்மாவுக்கு வந்து இப்போ கண்டோஸ் வலிச்சு விடினோம்.
நிப்பாட்டி விடு.
வா, வேறு லெவல் கச்சான எல்லாம் கிடக்கு. அதுக்குள்ள நான் தான் போட்டேன்.
எங்கால
அது கிடந்தது.
ஃபுல்லாக பூசுங்க எல்லா இடம். இப்போ நாங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இரவுக்கு தான் சாப்பிட போகிறோம் என்ன. நான் வீடியோ வந்து காட்டிக்கோம், இதே மாதிரி செஞ்சு வாங்க, வேறு லெவலில் இருக்கும் என்ன.
காணாது.
பரவாயில்ல, சும்மா பூசுங்க ஃபுல்லாக.
எங்களோட விருசன் வந்து அந்த இதுல பஞ்சம் பிடிச்சாள் தெரியுமா?
எதில்
வாங்கின சாக்லேட்டை பெருசாக வேண்டியிருந்தா.
நான் சாப்பிட்டுட்டேன் கொஞ்சம் எடுத்து. பூசுங்க வடிவா பூசுங்க. வாவ்,
சரி சரி
சரி என்ன ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமே.
இல்லை கொண்ட வச்சுட்டா சொட்டுக்கு தண்டினா சரி. கேக்கு மாறினதா போடுமோ?
அப்புறம் முடிப்போமே நாங்கள் வீடியோவை.
ஆ ஓடிய முடிச்சு
அப்போ முடிச்சுடுங்க அம்மா. உண்மைக்குமே நல்லா தான் இருக்கு, நம்ம செஞ்சது நான் நீட்டாக வந்திருக்கேனே.
உண்மையிலேயே நான் செய்த கேக் எப்படின்னு சொல்லி பாருங்கோ. எந்த சுயம்.
ஆ ஒரு சின்ன துண்டு சைட்டால் வெட்டிக்கணும் தம்பி, சாப்பிட்டு பார்க்கணும் கை அத்திக்கால ஒரு கொஞ்சம். அப்புறம் ஆகலை இப்போ நான் சாப்பிட்டு பார்க்கலையேன்னு கொஞ்சம் அவன் கொஞ்சம் கிடக்க வேண்டாம் அம்மா.
கொஞ்சமா விட்டு அம்மா பாத்தீங்களா அம்மாவை?
மேலால் கொஞ்சம் கொடுங்க கொடுங்க. ரைட்,
எனக்கு
சாப்பிட்டு பாருடா.
இரண்டி சாப்பிட போகிறேன்.
என்ன கொஞ்சம் பை எப்படி என்ன கொஞ்சம் பையா நல்லா இருக்கு.
சரி, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் போடுற வீடியோ வேண்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ.
ம்,
நல்லா இருக்குமென்று தான் கூடுதலாக நிறைய உறவுகள் இப்போ நான் வீடியோ தனியாக செய்யறேன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்.
அந்த கனடா அம்மாக்குமே நன்றி.
ஓ, அந்த கனடா அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இது எப்படி நல்லா வந்திருக்குது கேக்கு. இனிமேல் இந்த சாக்லேட்டுகள் கொஞ்சம் எல்லாம் எல்லாருக்கும் நன்றி.
பிரேமாக நம்பி.
இந்த chocolate எல்லாம் நல்லா வடிவா இறுகி வரட்டுக்கும். இப்போ ஒரு துண்டு எடுத்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா என்னன்னு சொன்னா இருட்டுதல்லோ, அதால இப்போ ஃப்ரிட்ஜுக்கு கொண்டு வைக்க போகிறோம்.
கத்தி ஒன்று ஹோல் இருக்கும்.
வச்சா எல்லாம் நல்லா சேஃப்டியாக இருக்கும். எப்படின்னு சொல்லி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.